ரதம் வந்து ரெடி ஆக ஆரம்பிச்சிருச்சு தை கிருத்திகைக்கு. அண்ணா தான் பெயிண்ட் அடிக்கிறாரு.
எந்த சீரியல் மேடம் நடிக்கிறீங்க?
சன் டிவி சீரியல் ஆடுகளம் போயிட்டு இருக்குண்ணா.
போ போன வருஷம் மூணு நாள் நைட் பூஜைக்கு வந்தீங்கல்ல நீங்கள்?
ஆமா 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 வந்திருந்தேன்.
Sashti Yugam நேயர்களுக்கு இதை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதை காட்டுறேன். இந்த திருவிழா ஆறாம் தேதி ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளிதாயத்துல தை கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு நடக்கிற திருவிழாவுக்கு இந்த ரதம்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க,
பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் நானும் உங்களுக்கு காட்டணும், நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்றதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இதை பாருங்க, மயில் ரதம்.
மயில் பாருங்க, மயில் தானே.
இது கால்ல பாம்பு பிடிச்சிருக்கு, வாயிலையும் பாம்பு பிடிச்ச மாதிரி இருக்கு. சூப்பரா இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நானும் திருவள்ளிதாயநாதரை வணங்கிட்டு இங்க இருந்து கிளம்புறேங்க. எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.